இயேசுவில் மிகவும் பிரியமானவர்களே, கடற்கரை பாலவாக்கம் புனித அந்தோனியார் திருத்தலத்திலிருந்து உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்காக இறைவனிடம் ஜெபிக்கிறேன். பாலவாக்கம் பங்கு உதயமாகி 25ஆம் ஆண்டில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த 25 ஆண்டு காலமாக கோடிக்கணக்கான மக்கள் இந்த திருத்தலத்தை தேடி வந்து ஜெபித்து புனித அந்தோனியாவுடைய அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுச் செல்கிறார்கள். தம்முடைய கண்ணீரையும் கவலைகளையும் புனித அந்தோனியாவுடைய பாதங்களிலே வைத்து ஆறுதலையும் மன நிம்மதியும் பெற்றுச் செல்கிறார்கள். இதை நான் இங்கிருந்து கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறேன். பிரியமானவர்களே, இந்த வெள்ளி விழாவை கொண்டாடுகிற இந்த ஆண்டில் இந்த பாலவாக்கம் பங்கினுடைய இந்த மேல் ஆலயத்தில் திருத்தூயகம், அதாவது ஆல்டர் ஏரியா, இதை புனரமைப்பு செய்ய நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். இந்த புனரமைப்பு பணிக்காக பல்வேறு வழிகளில் நிதியை நாங்கள் சேகரித்துக் கொண்டிருக்கிறோம். பல நல்ல உள்ளங்கள் இந்த உயர்ந்த ஒரு காரியத்துக்காக, பணிக்காக தங்களால் இயன்ற தொகையை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதுவரையிலும் ஒரு 30 லட்சம் ரூபாய் இந்த பணிக்காக சேர்ந்திருக்கிறது. உதவி செய்த அனைத்து குடும்பங்களுக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த வேளையிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகிற ஜனவரி மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை வழிபாடுகள் முடிந்து இந்த புனரமைப்பு பணியை செய்ய தொடங்க திட்டமிட்டிருக்கிறோம். இன்னும் நமக்கு ஒரு 20 லட்சம் ரூபாய் தேவைப்படுகிறது. நாம் பணியை தொடங்கி பணம் இல்லாமல் இந்த பணியை நாம் நிறுத்தக்கூடாது என்பதிலே கவனமாக இருக்கிறோம். ஏனென்றால் இந்த பணி ஒரு 6 மாதங்கள் எடுக்கும் என்று இந்த பணியை மேற்கொள்ள இருக்கக்கூடிய, இந்த கட்டுமான பணியை மேற்கொள்ள இருக்கக்கூடியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஜனவரி மாதம் பணியை துவங்கினால் நமக்கு 6வது மாதத்திலே, ஜூன் மாதத்திலே நம்முடைய பங்கினுடைய திருத்தலத்துடைய விழாவை நாம் கொண்டாட வேண்டியிருக்கிறது. எனவே இந்த 5 மாதத்துக்குள் இந்த பணியை முடித்தாக வேண்டும். எனவே எந்த விதமான பண தோய்வும் பணம் இல்லாமல் இந்த பணி நிற்கக்கூடிய நிலையிலே நாம் சென்றுவிடக் கூடாது என்பதனால் இந்த காணொளி வழியாக உங்களுடைய உதவியை கேட்கிறோம். உங்களால் முடிந்த உதவியை இந்த புனரமைப்பு பணிக்கு தந்து இந்த பணி எவ்விதமான தங்கு தடை இல்லாமல் நடைபெற உங்களுடைய ஒத்துழைப்பையும் பங்களிப்பையும் விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அந்தோனியாருடைய ஆலயம், அந்தோனியாருடைய திருத்தலம் புனரமைக்க உதவி செய்யுங்கள். புனித அந்தோனியாருடைய கோடி அற்புத, புனித அந்தோனியாருடைய அற்புதத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே காண்பீர்கள். மீண்டும் இந்த பணிக்காக உதவி செய்து கொண்டிருக்கிற எல்லா குடும்பத்தாருக்கும் எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். God bless you.